இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள இந்த 3 பொருளை சிவன் கோவிலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஏழை கூட பணக்காரராகலாம். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது கார்த்திகை மாதம் நடக்குது, சிவபெருமானுக்கு சொந்தமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள ஒரு நாளாவது இந்த கோவில் பக்கமே போகாமல் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் அந்த எம்பெருமானை தரிசனம் செய்யுங்க. அது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கும். தினமுமே இந்த கார்த்திகை மாசத்துல சிவனை கும்பிடுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது இல்லாம வார வாரம் அந்த திங்கக்கிழமை மட்டும் போய் சிவபெருமானை தரிசிக்கிறவங்க, அதாவது சோமவார விரதம் இருந்து தரிசனம் செய்யறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா கோவில் பக்கமே போகாம இருக்கிறவங்க இந்த கார்த்திகை மாசத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் போய் இந்த 3 பொருளை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஏழையா இருக்கிறவங்க கூட பணக்காரர் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை உங்க கையாலேயே வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன் சுமைகள் எல்லாம் அன்னையோட தீந்துரும். பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் தீராத சிக்கல்ல இருக்கிறது ஒன்று உடல் பிரச்சனை, இன்னொன்று பணப்பிரச்சனை. இந்த பணப்பிரச்சனையிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா இந்த சிக்கலை அவிழ்க்க சிவபெருமானால தான் முடியும். அது இந்த கார்த்திகை மாசத்துல இந்த பொருளை வாங்கி கொடுத்து வழிபடும் போது அந்த பிரச்சனைகள் விலகும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாசம் அப்படின்னாவே சிவனுக்கு சங்குல அபிஷேகம் செய்யறது தெரியும் நிறைய பேர். அப்படி அபிஷேகம் செய்யறதுக்கு சில கோவில்களில் நம் கையாலேயே நம்ம சங்கு வாங்கி தரலாம். சங்கு வாங்கியெல்லாம் என்னால் தர முடியாதுங்கிறவங்களுக்கு நான் பின்னாடி வழி சொல்கிறேன், அதை செஞ்சாலே போதும். இப்போ அந்த சங்கை பற்றி சொல்கிறேன். வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, இந்த 2 சங்கையுமே நம்ம சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் குருக்கள்கிட்ட கேளுங்க, சிவனுக்கு அபிஷேகம் செய்ய என்ன மாதிரியான சங்கு வாங்கி கோவிலுக்கு தானம் செய்யலாம் அப்படின்னு கேளுங்க. அவங்க அங்கே எந்த சங்கை சொல்கிறாங்களோ அந்த சங்கை வாங்கி அந்த கோவிலுக்கு போய் தானமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சில கோவிலில் சங்கு அபிஷேகம் செய்து முடிச்சப்புறம் அந்த சங்கை பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதுபோல் உங்களுக்கு ஒரு சங்கு கிடச்சிச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷம். அதை பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதை நீங்கள் எப்பவுமே பூஜை அறையில் வச்சு சூடம் சாம்பிராணிலாம் காமிச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் மழை போல வந்தது பனி போல விலகும். இதெல்லாம் எங்களால் முடியாது, எங்களால் சங்கெல்லாம் வாங்கி தர முடியாது, ஈசனை தரிசனம் செய்யறதுக்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கல, நீங்கள் என்னடா சங்கு வாங்கி கொடுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறவங்க திங்கக்கிழமையிலையோ இல்லை மற்ற நாட்கள்லையோ இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள ஈஸ்வரனை போய் பார்த்துட்டு வில்வ இலை இருக்கு இல்லையா, அதை வாங்கி கொடுங்க. அடுத்து வாசம் நிறைந்த மறிக்கொழுந்து, இதை ரெண்டையும் எடுத்துட்டு போய் கோவிலில் கொடுத்து உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சிவன் மேலே விழுந்த வில்வ இலைகளையும் அந்த மறிக்கொழுந்தையும் கொஞ்சம் வந்து அந்த குருக்கள்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த இலையை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வையுங்க. அது 3 நாள் 4 நாள்னு அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அதுக்கு பிறகு அதை காஞ்சிரும் இல்லையா, அதை அப்படியே எடுத்து அதை நல்லா தூள் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுங்க. வாரத்தில் ஒரு நாள் அதை குளிக்கிறப்ப அந்த தண்ணியில் போட்டு அதை குளிக்கணும். அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது விலகும். சில சமயம் நம்மளை வந்து அடுத்தவர்களோட கண் திருஷ்டி தாக்கும்போது எதிர்மறை ஆற்றல் நம்ம மேலே விழுது. சிலர் வந்து ஏளனமாக பேசும்போதும் நம்ம மேலே எதிர்மறை ஆற்றல் விழுது. நம்மை அறியாமல் அடுத்தவர்களுக்கு ஏதாவது தவறு இழைத்து விட்டோம் அப்படின்னா அவர்களுடைய சாபத்தினாலையும் நமக்கு எதிர்மறை ஆற்றல் வருது. நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறப்ப அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி நம்ம மேலே விழுது. இப்படி எதிர்மறை தாக்கம் வந்து நம்ம உடம்புக்குள்ள ஊடுருவி கொண்டே தான் இருக்கு. அது எப்போ நம்ம மேலே விழும் அப்படிங்கிறது நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதிலிருந்து தப்பித்து நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இந்த பொடியை வந்து நம்ம தண்ணீரில் போட்டு குளிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எதிர்மறை தாக்கத்திலிருந்து விடுபடலாம். ஆனால் இந்த பொருளை நம்ம கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள சிவன் கோவிலுக்கு கொடுத்து அதை வாங்கி அதற்கு பிறகு இதை இப்படி பொடி பண்ணி வச்சு தண்ணீரில் போட்டு குளிச்சோம் அப்படின்னா தான் நம்மளுடைய சகல துன்பங்களும் நீங்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.